கார்பன் சிங்கை பற்றி நாம் பேசினோம். இப்பொழுது வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய கிரீன் ஹவுஸ் கேசஸ், பசுமை இல்ல வாயுக்களை நாம் அகற்ற வேண்டும் என்றால் இப்பொழுது நான் சொல்ல போகின்ற இரண்டாவது முறையை கையாளலாம். கார்பன் ஸ்டோரேஜ் என்று சொல்வார்கள். கார்பன் ஸ்டோரேஜ் என்று சொன்னால் மீண்டும் மீண்டும் நம்ம வளிமண்டலத்தில் அந்த கார்பன் டை ஆக்சைடு, முக்கியமாக தொழிற்சாலைகளுடைய புகையை வளிமண்டலத்தில் நாம் சேர்க்காமல் பூமி கடியில் எடுத்துன்னு போய் நம்ம ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம். அதுதான் கார்பன் ஸ்டோரேஜ். இன்றைக்கு அது புது டெக்னாலஜி. தொழிற்சாலை கட்டுகின்ற பொழுது அந்த தொழிற்சாலைகள் மேலே புகை நோக்கிகள் இருக்கின்றன, புகை வந்துகிட்டே இருக்கும், அது வளிமண்டலத்தில் போயிட்டு மாசுபடுத்துது. ஸோ இப்போ கட்டுற ஃபேக்டரி எல்லாமே கம்ப்ளீட்டா புகைப்போக்கிகள் அப்படியே கொண்டு வந்து பூமிக்கு அடியில ஏறக்குறைய ஒரு முந்நூறு நானூறு அடிக்குள்ள எடுத்துட்டு போய் கம்ப்ளீட்டா அதை பொறிச்சிருவாங்க. ஸோ அப்போ வந்து ஸ்டோரேஜ் பூமிக்கு அடியில போயிடும், வளிமண்டலத்தில் போகவே போகாது. அது பத்திரமா அங்கேயே வச்சுக்குவாங்க. தொழிற்சாலைகள் மட்டுமல்ல, நமக்கு மின்சாரத்தை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய அந்த தொழிற்சாலைகளும், முக்கியமாக கோல், நிலக்கரியை எரிக்கின்ற அந்த மின்சாரம் தயாரிக்கின்ற தொழிற்சாலைகள் ஏகப்பட்ட கார்பன் டை ஆக்சைடு வெளியிடுகின்றன. அவை எல்லாமே கார்பன் ஸ்டோரேஜ் என்ற முறையில பைப் போட்டு அந்த புகை ஒரு புகை கூட தம்மாந்தோண்டு வெளியே போக விடாம எல்லாமே பூமிக்கு அடியில, நிலக்கரி பூமியில தானே எடுத்தோம். ஸோ அதே பூமி எங்க அந்த நிலக்கரி எடுத்தோமோ அதே இடத்துல எடுத்துன்னு போயிட்டு அந்த புகையெல்லாம் நம்ம லாக்அப் பண்ணிடலாம் அன்ட்டு விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா அதனுடைய பக்க விளைவுகள் என்ன வரும்ன்ட்டு நம்ம இது வரைக்கும் இன்னும் எக்ஸ்பெரிமெண்ட் செய்து பார்க்கல. ஸோ அதுலேயும் பக்க விளைவுகள் வர வாய்ப்பு இருக்கின்றது. இருந்தாலும் அந்த ஸ்டோரேஜ் ஒரு நல்ல ஒரு காரியமாக நமக்கு தென்படுகின்றது. ஸோ இன்றைய தினம் நவீன தொழிற்சாலைகள் எல்லாமே இந்த கார்பன் ஸ்டோரேஜ், முக்கியமாக நமது நாடுகள் ஏறக்குறைய இருநூற்றி சில்லற நாடுகள் இருக்கின்றன. எல்லா நாடுகளும் கட்டாயமா ஒரு சட்ட திட்டங்களை அமுல்படுத்தி ஒவ்வொரு தொழிற்சாலையும் நம்ம இன்டர்நேஷனல் ரூல் பிரகாரம் அந்த கார்பன் ஸ்டோரேஜை அவங்க செஞ்சிருக்காங்களா நான் கண்டுபிடிச்சி அவங்களுக்கு ஒரு சரியான ஒரு வழியை காட்ட வேண்டும். அதுதான் அரசாங்கத்தின் கடமை.